அருமை நண்பர் முகமது பாஷா அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மேடையில் வீற்றிருக்கும் அத்துணை ஆளுமைகளுக்கும் என் முன்னால் அமர்ந்திருக்கிற ஆளுமை மிக்க பாட்டாளி சொந்தங்களுக்கும் பணிவான காலை வணக்கங்கள். நண்பர்களே, மாநில பொதுக்குழு, மாவட்ட பொதுக்குழு, ஒவ்வொரு
வெல்க பாட்டாளி மக்கள் கட்சி என்ற வீர முழக்கங்களோடு இங்கு திரளாய் குழுமியிருக்கும் எனதருமை பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை உங்கள் பொற்பாத கமலங்களிலே சமர்ப்பிக்கின்றேன். நாளைய தமிழ்
உணர்வு தளத்துல நம்ம ரொம்ப வலிமையா இருக்கிறோங்கிறத சித்திரை முழுநிலவு மாநாடு நம்மளுக்கு நிரூபித்தது. உலகமே திரும்பி பார்த்துச்சு, எப்படி கூடுனாங்க, எவ்வளவு பேர் அப்படின்னு. ஒரு தலைவர் கூப்பிட்ட ஒற்றை
நீங்க போய் நீங்க திமுக நான் கேட்கிறேன், சேலஞ்ச் பண்றேன், மேலே நீங்க
வாழ்வாதாரத்திலும் சரி, படிப்பிலும் சரி, ஒரு சமுதாயத்திற்காக மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்திற்காக மட்டுமல்ல, மற்ற சமுதாயத்திற்காக குரல் கொடுத்தவர் மருத்துவர் சின்னையா அவர்கள். என் கட்சி என் மக்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தலைவர் கூட அவருடைய கட்சியில் இருப்பவர்களுக்காக, அவருடைய நலன் வேண்டும் என்பதற்காக இதுவரை எங்கேயும் அவர்கள் பேசியதே இல்லை. நேற்று முன்னேற்று கூட ஒரு மேடையில் சொல்கிறார், வச்சிருந்த கம்பியெல்லாம் காணும்.
கேட்டுட்டு இருக்காரு இன்னைக்கு. ஏன்னா அவருக்கு தெரியும் என்ன நடக்குது தமிழ்நாட்டில், என்ன நடக்குதுன்னு முதலமைச்சர் தெரியும். ஏதோ இந்த ரோட் ஷோ கூட்டிட்டு போறாங்க, நிக்க வைக்கிறாங்க, அங்க ஆளுங்க அவங்க திமுக காரங்கள்லாம் வரிசையில நின்னுக்கின்னு இப்படி இப்படி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க திமுக கட்சி பெண்கள் ஒரு 10 பேர் 10 பேர் கூட்டிட்டு போறாங்க. ஏமா இதுதான் நீ சொல்லணுமா? அவங்க கேட்டா இதுதான் பதில் சொல்லணுமா? இந்த ஒரு பதில், ரெண்டாவது பதில், மூணாவது பதில்மா நீ இப்படி சொல்லணுமா சொல்லிட்டு அவர் கேட்க, என்னம்மா நல்லா மகிழ்ச்சியா இருக்கீங்களா? ஐயா நாங்க சூப்பரா இருக்கோம் ஐயா, மகிழ்ச்சியா இருக்கோம். என்னையா என்ன நாடகம் இது? என்னையா டிராமா? இந்த மாதிரி தமிழ்நாடு மக்கள் நான் முட்டாள்களா? நீங்க செய்யற பித்தலாட்டம், நீங்க செய்யற டிராமாவுக்கு நம்புறதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம். இப்ப எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. என் தம்பிகளும் என் தங்கைகளும் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. சும்மா நாடகம் வச்சுக்கிட்டு அப்படியே ரோட்ல போறாரா போறாரா, போங்க, உண்மையா பண்ணுங்க, உண்மையா செய்யுங்க. நீங்க முதலமைச்சர், ஒரு நாடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், மாநிலத்துடைய முதலமைச்சர். நீங்க இப்போ எல்லாரும் மக்களும் சந்திங்க, என்ன பிரச்சனை கஷ்டம் கேளுங்க. அது என்னன்னு தெரியுமா? தெரியல. அது வந்து அரசு வேலை. Group 1, group 2, group 3, group 4. அரசு வேலைன்னா அது குரூப் 1ல என்ன வேலைன்னா டெபுட்டி கலெக்டர் வேலை, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் வேலை, டிஎஸ்சி அதை தேர்வு பண்ணுவாங்க. டெபுட்டி கலெக்டர் வேலைன்னா இந்த டெபுட்டி கலெக்டர் தான் நாளைக்கு கலெக்டரா வருவாரு, செக்ரட்டரியா வருவாரு, செயலாளரா வருவாரு, தமிழ்நாட்டை நிர்வகிக்கக்கூடிய அந்த வேலை. இந்த டிஎஸ்பி தான் நாளைக்கு எஸ்பி, டிஐஜி, ஐஜி, அதுக்கப்புறம் ஏடிஜிபி, டிஜிபி எல்லாம் வந்து உயர்ந்த போலீஸ் அதிகாரிகள். இந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் தான் நாளைக்கு அவங்க ஹைகோர்ட் ஜட்ஜ் வருவாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வருவாங்க, எல்லாம் வருவாங்க. இவங்க இங்க நேற்று நடந்த தேர்வுல, நேற்று முந்தின நடந்த தேர்வுல இந்த தேர்வுக்காக கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? இதுல 62வது கேள்வி, டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 தேர்வுல 62வது கேள்வி, வணிக நிறுவனங்கள் தமிழ்நாட்டை ஏன் முதலீட்டுக்கு விருப்பமாக இடமாக தேர்வு செய்கின்றன என்பதுதான் அந்த வினா. அதற்கு 5 வாய்ப்புகள் அளிக்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் அதாவது தமிழ்நாட்டை ஏன் மற்ற நாடுகளிலிருந்து முதலீடு இங்க செய்யறாங்கன்னு ஒரு கேள்வி. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இது வரைக்கும் 10 லட்சம் கோடிக்கு தமிழ்நாட்டில் முதலீடு செஞ்சிருக்கிறாங்கன்னு ஒரு பொய்யான செய்தி சொல்லியிருக்கிறார். அதுல 10 லட்சம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றாங்க. அமெரிக்கால இருந்து இப்ப முதலமைச்சர் 17 நாள் அமெரிக்கா போனார்ல, எதுக்கு போனார் தெரியுமா? எனக்கு தெரியும் எதுக்கு போனார், உங்களுக்கு தெரியாது. அங்க இருந்து ஏதோ அங்க தங்கினாரா, அங்க வந்தாரா, போனாரா. 10 லட்சம் கோடிக்கு எவ்வளவு இன்னைக்கு முதலீடு செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொன்னா அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் வரல, வராது. ஏன்னா ஒண்ணுமே இல்லை. 10 லட்சம் கோடியில மொத்தமா அதுல கிட்டத்தட்ட ஒரு 50,000 60,000 கோடி தான் முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு கேள்வி. அடுத்தது, 156 மாத்தி ரூபா போட்டா வளர்ச்சி வந்துருமா? வளர்ச்சி எப்படி வரணும் தெரியுமா? முதல்ல இந்த டாஸ்மாக் கடையை மூடியா தானா வளர்ச்சி வரும் தமிழ்நாட்டுக்கு. மின்சாரத்துறை நட்டனாலும் இது போன்று எவ்வளவு இருக்கு. அதெல்லாம் நாம அது நிறைய பேச போறோம், செய்வோம். அதனால இது ஒண்ணு பாருங்க, நான் சொன்னது இதுதான் நம்முடைய 10 உரிமைகளை மீட்டெடுக்கின்ற 4000, 28,000, 21,000, இப்போ 4000 ரூபாய், 3000, 4000 ரூபாய், இப்போ 3000 ஒரு டன் மாம்பழம். அது பறிச்சு எடுத்துட்டு போறது கூட கட்டுப்படி ஆகல. இதை எடுத்துட்டு போய் அங்க பக்கத்துல பார்டர்ல போய் கொடுக்குறாங்க மாம்பழம். அவங்க இதெல்லாம் வேண்டாங்கன்னு திருப்பி அனுப்புறாங்க. ஆந்திராவில் என்ன பண்ணிருக்கிறாங்க? ஒரு டன் மாம்பழத்துக்கு 4000 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க அவங்க விவசாயிகளுக்கு. ஆனா இங்க நம்ம முதலமைச்சர் அவர்கள் ரோட் ஷோ போடுற மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? மாதம் மும்மாறி பொழிகிறதா? கல்லணையில தண்ணி வருதா? நீங்க விவசாயிகள் கஷ்டத்திலையோ கடல்லையோ கயிற்று தொங்கிட்டு இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து. இந்த தலையெழுத்தை நம்ம மாத்தணும். மத்த யாரும் மாத்த போறது கிடையாது, நம்ம தான் மாத்துவோம். நம்ம கடமை எது? இதுதான் உரிமைகள் சொல்ற உரிமைகள். இது ஸ்மார்ட் சிட்டி, ஸ்மார்ட் சிட்டி பாலாத்துல போயிடுச்சு, அர்ஜுன் போயிடுச்சு பாலாத்துல ஸ்மார்ட் சிட்டி.